Welcome to Sara Kai Pakkuvam. இன்றைக்கி டேஸ்டியான சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். கடாய் வச்சுக்கோங்க, எண் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம லாஸ்ட்டாக அரைச்சி போட்டுக்கலாம். இப்போது வதக்கின வெங்காயம் பச்சை மிளகா கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு தக்காளி தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா தக்காளி குழ குழன்னு ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள், காரம் கம்மி அதிகம் பார்த்து நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம க வாங்கிட்டு வந்த சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் மசாலா தேவையான அளவு கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, ஏன்னா சிக்கன் கிரேவி தானே செய்கிறோம், கொஞ்சம் அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். சிக்கன் மசாலா போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கும். அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா வேகும். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சோம்ல மிக்ஸி ஜாரில் தக்காளி வெங்காயம், அதை இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கிரேவி தானே செய்கிறோம், ஸோ அதனால் எடுத்து வச்சுக்கோங்க அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை. அதை நல்லா போட்டுட்டு லைட்டாக தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கிட்டு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூவிட்டு இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக இப்போது லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுட்டு நல்லா கொதிச்சுன்னா சிக்கன் சுட சுட சாப்பிட சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.